ஜெயலலிதாவை விட எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய இவரா அப்படின்னு கேள்வி கேட்டு kcp palanisamy ட்விட்டர்ல பதிவு செஞ்சதுதான் இன்னைக்கு வந்து அரசியல்ல, தமிழ்நாட்டு அரசியல்ல மிக பெரிய ஒரு பேசுபொருளா மாறி இருக்குது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்தபோது 2-3 முறை வந்து அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு மறுக்கப்பட்டதுனால ops பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிறதா அறிவிச்சாரு. அடுத்த சில நிமிடங்களே பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க stalin ஐ வந்து சந்திச்சு பேசினாரு. ஒரு கடந்த 24 மணி நேரத்துல 3 முறை மு க stalin ஐ சந்திச்சு பேசினதுனால அவர் விரைவில் வந்து திமுக கூட்டணியில ஐக்கியமாக கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து பரவி இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் KCP, அதாவது kc palanisamy வந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பா அதுல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வகையிலான ஒரு பதிவு, மிகப்பெரிய ஒரு பதிவை கொடுத்தாரு. அதுல அவர் முக்கியமா சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம தேர்தலில் வெற்றி பெறணும், அதிமுக தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் யாரெல்லாம் கூட்டணிக்கு வர்றாங்களோ அவங்க எல்லாரையும் இழுத்து போட்டுக்கிட்டு ஓடுனாதான் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் உடம்பு இருந்த வண்டியில கூட ஜெயலலிதா அமரப்பட்டு அவங்கள பிடிச்சு தந்தாங்க ஆர் எம் வீரப்பன், நெடுஞ்செழியன் போனவங்களாம். ஆனா ஜெயலலிதா அதன் பிறகு தன் கட்சிக்கு கையில வந்து முழுமையா கட்சி வந்த பிறகு அதே ஆர் எம் வீரப்பன் மற்றும் நெடுஞ்செழியன் ஆகியோருக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவங்கள வந்து அமைச்சர்களாகவும் அமர வச்சாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தன்னோட ஈகோவை விட தன் கட்சியோட நலன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா வந்து அத்தகைய ஒரு முடிவு எடுத்தாங்க. அதனாலதான் கட்சி இவ்வளவு நாளைக்கு இருக்கு. ஜெயலலிதாவோட வந்து பெரிய இவரா எடப்பாடி பழனிசாமி, இவர் வந்து ஈகோ விட்டு தர மாட்டாரா? அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு வந்து ops வந்து நழுவ விட்டதுதான். ஏன்னா ops வந்து ஒரு தனியா பார்க்க ஒரு ஒற்றை நபரா இருந்தாலுமே அவருக்குன்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா அரசியல்ல அவர் மூத்த ஒரு அனுபவம் கொண்டவர், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர் அப்படிங்கிறதுனால அவருக்கும் ஒரு செல்வாக்கு இருக்கதான் செய்யும். ops இருந்தாலும் சரி, டிடிவி தினகரன் சரி, தனியா பார்த்தா அவங்க வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கருதினாலும் அந்த ஒண்ணுமே இல்லாதவங்க தான் ஏற்கனவே வந்து ஒரு சாதாரண ஒரு மொக்கையான இதை வச்சுக்கிட்டு சின்னங்களை வச்சுக்கிட்டு தான் அதிமுகவின் இரட்டை இலையை பார்த்தீங்கன்னா இது பண்ணாங்க, டெபாசிட்டை காலி பண்ணாங்க அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ ஒரு தவறா தனியா வந்து ஒரு ஆள் இருக்காரு அப்படிங்கிறத அதை தவறா கணக்கு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி, kc palanisamy பார்த்தீங்கன்னா பாடம் எடுத்திருக்காரு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நபரையும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து குறி வச்சு வந்து கூட்டணியில சேர்த்துக்கிறாங்க. இப்ப ops வந்து திமுக கூட்டணிக்கு போனார்னா அழகா தேனியில நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு ஒரு முக்கியமான ஒரு மந்திரி பதவியை கொடுத்து அழகு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை கிட்டத்தட்ட ஒரு குறிக்கிற வகையில வந்து ஒரு kc palanisamy பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு இதா இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு பாத்தீங்கன்னா யாரு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு என்ன 50% வாக்கா இருக்குது, 1% வாக்கு தான் இருக்குது. ஆனாலும் அந்த 1% வாக்கு கூட வெற்றிக்கு உதவும் அப்படின்னு திமுக கூட்டணி திமுக நினைக்கிறனாலதான் அந்த கூட்டணியை வந்து அவ்வளவு கட்டுக்கோப்பா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு கருணாஸ் வந்தா கூட வந்து திமுக வந்து சேர்த்துக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு வாக்கு கூட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அந்த அடிப்படையில தான் வந்து அவங்க நடந்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இத்தனை தோல்விகள் அடைந்த பிறகும் அவர் வந்து இன்னும் பாடம் கத்துக்கிற மறுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி kc palanisamy அந்த பதிவுல சொல்லியிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவர் செய்த இரண்டாவது தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் வந்து இது பண்ணது ஒதுக்குனதான். அவங்க உண்மையிலேயே அவங்க கேட்ட அவங்களுக்கு வந்து மாநிலங்களவை எம்பி தர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டா அதை கொடுத்துருக்கணும், இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. இதனாலதான் தேமுதிக விலகி போயிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து இருக்க ops, டிடிவி தினகரன் இது போன்றவங்களை எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு தான் இது பண்ணியிருக்கணும். ops வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம வந்து கட்சியில சேர்றதுக்கு வந்தாரு. ஆனா அவரை வந்து இது பண்ணிட்டீங்க, சேர்த்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. டிடிவி தினகரன் விஷயத்தை வந்து நீங்க பாஜக கிட்ட விட்டுருக்கணும், அவங்க பேசி சரி பண்ணியிருப்பாங்க. அது இல்லாம வந்து தான் மட்டும்தான் பாஜகவுல வந்து பாத்தீங்கன்னா 3% வாக்கா இருந்த 12% வாக்கா உயர்த்தின annamalai உங்களுக்கு வேணாம், ops வேணாம், இவர் டிடிவி தினகரன் வேணாம், பிரேமலதா வேணாம், அப்படியே ராமதாஸ் வேணாம் அப்படின்னு எல்லாரையும் ஒதுக்கு தள்ளினா கடைசியில வந்து vijay தான் வந்து எதிர்கட்சி தலைவரா அமர போகிறாரு. அதுக்கு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி kc palanisamy சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த அவருடைய kc palanisamy சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இவர் விஜயோட பேனா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா விஜய்க்கு தான் இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இவரோட நடவடிக்கை தோணுது. அதனால அடுத்த எதிர்கட்சி தலைவரா vijay தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி kc palanisamy சொல்லியிருக்காரு. kc palanisamy ஒட்டுமொத்த கருத்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுக்கும் சரி, ops ஆதரவாளர்களுக்கும் சரி, மற்ற டிடிவி தினகரன் மற்ற பிற நடுநிலையாளர்களுக்கும் உண்மையான கருத்தை தான் இவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் பரவலாக கருத்தை பதிவிட்டு வராங்க. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.